ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய வீட்டில் மிதுன ராசி நேயர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு தாங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய தாக்கமும் அந்த குடும்பத்தில் இருக்கும். ஸோ மிதுன ராசி நேயர்கள் யாராவது ஒருவர் உங்களுடைய வீட்டில் இருந்தாலுமே கூட அதற்கான தாக்கம் உங்கள் குடும்பமும் வந்து சேர்ந்து தான் வந்து அனுபவிக்கும். ஸோ மிதுன ராசி நேயர்கள் இருக்காங்க அப்படின்னா கவலையப்படாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு இனி பார்த்திங்கன்னா ராஜயோகம் மிக்க காலமாக தான் இருக்குது. ஸோ நிறைய அதிர்ஷ்டங்களை வந்து சந்திக்கக்கூடிய ராசிகளில் மிதுனம் ராசி நேயர்களும் ஒருவருங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கிறதுனால இந்த மிதுன ராசியுடைய நேர்களுடைய தாக்கம் குடும்பத்துக்கு இருக்குது. ஸோ உங்களுடைய குடும்ப நிலையும் கண்டிப்பாக வந்து மாற்றம் பெறும். யாரெல்லாம் மிதுன ராசியுடைய நேயர்கள் உங்களுடைய குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்றத பற்றி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேருக்கு கூட அதே ராசியானது இருக்கும். அப்படி யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத பற்றி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க மிதுன ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுனம் ராசி ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடியது. அது பார்த்திங்கன்னா மிருகசீரிசம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள், இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் உள்ளடக்கியது தான் மிதுனம் ராசி. மிதுனம் ராசி நேயர்களுடைய கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் அயனசயன போகஸ்தானத்திலேருந்து ராசிக்கு வந்து மாறாருங்க. அவரை தொடர்ந்து எட்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் அயனசயன போகஸ்தானத்திலேருந்து ராசிக்கு மாறுறாரு. இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கும், இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கும் வந்து மாறுறாரு. ஸோ இந்த கிரகநிலைகளுடைய அடிப்படையில் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மிகப்பெரிய பலன்கள் தாங்க கிடைக்க இருக்கு. பொதுவாகவே மிதுனம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நல்லவர் யார் கெட்டவங்க யார் அப்படின்லாம் வந்து பார்க்கவே மாட்டாங்க. எல்லாருக்கிட்டேயுமே வந்து நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடந்துப்பாங்க. ஸோ எல்லாருக்கிட்டேயுமே நாசுக்காகவும் நடந்துக்கக்கூடியவங்க இவங்க தான். அவங்கள நல்லா வந்து பயன்படுத்தி நிறைய காரியங்களை வந்து வெற்றிகளாக்கி கொள்ளக்கூடிய திறமை இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்க்கையில் மிதுன ராசி நேயர்களுக்கு விவேகத்தோடு முடிவெடுக்கக்கூடியதிலும் வந்து சிறந்தவராக தான் இருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஜூன் மாதத்தை ப பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் குழப்பங்கள் ஏதாவது மனதில் இருக்குது அப்படின்னா கூட அது எல்லாமே வந்து நீங்கி தெளிவானது வந்து பிறக்கும். சொல்லப்போனால் முயற்சிகளில் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே வந்து கிடைக்கும். சாதகமான போக்குகள் எல்லாமே இருக்கும். தொழிலாக இருக்கட்டும் வியாபாரமாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகளை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்க இருக்குது. ஸோ உங்களுக்கு இடமாற்றம் அப்படின்றது ஏற்படும். இவ்வளோ நாளாக வந்து இடமாற்றத்துக்காக இயங்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு அற்புதமான தருணம். ஒருவேளை அன்எக்ஸ்பெக்டடாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிது அப்படின்னா கூட அதை நீங்கள் ஏற்றுக்கோங்க. ஏன்னா நடக்கிறது எல்லாமே வந்து நல்லதுக்கு தான். அதனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாகவே மாறப்போகுது.
சொல்லப்போனால் உங்களுடைய உழைப்பு இன்னுமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் வியாபாரம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு வேகம் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குது. பணவரவு மட்டும் வரத்துக்கு கொஞ்சம் தாமதப்படலாம், இருந்தாலுமே அது எப்போனாலுமே உங்கள் கைக்கு வர வேண்டியது தான். ஸோ அதனால் அதை பற்றி பெருசாக வந்து ஃபீல் பண்ண வேணாம். அதே போல் இந்த காலகட்டங்களில் நிறைய ஆர்டர்கள் வந்து உங்களுக்கு வருங்க. அந்த ஆர்டர்கள் தொடர்பாக நீங்கள் அதிக அளவு அலைய வேண்டி இருக்கும். அலைச்சலானது அதிகமாகவே இருக்கும். ஆனால் நம்ம இவ்வளோ அலைச்சல் அலையிறமே அப்படின்னா நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான கடுமையான அலைச்சலுக்கும் உங்களுக்கு வெற்றிகளானது காத்துட்டு இருக்குது. பங்குதாரர்களோட இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் கூட உங்களுக்கு வந்து விலக ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக அரசாங்கத்தின் ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலங்களானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா வீண் பேச்சால் மன வருத்தங்களானது ஏற்படலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர் கருத்து வேற்றுமைகளானது ஏற்படும். அப்பப்போ ஏற்படக்கூடியது தான். ஆனால் அதெல்லாம் அப்பப்போவே வந்து சரி பண்ணிக்கணும். நிறைய பேர்த்தோட பார்த்தீங்கன்னா வீண் பிரச்சனைகளில் வந்து தலையிடாமல் வந்து ஒதுங்கியே இருங்க. எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளேயும் நீங்கள் போய் வந்து மாட்டிக்க வேண்டாம். அது வந்து உங்களுக்கு பாதிப்புகளை தான் கொடுக்கும். உறவினர்கள் நண்பர்கள்ட்டெல்லாம் பழகும் பொழுது ரொம்பவே கவனமாக இருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இந்த டைமில் ஒரு குழப்பங்களானது ஏற்பட்டுட்டே தான் இருக்கு இல்லையா? அந்த குழப்பங்கள் எல்லாமே விலகி உங்களுடைய மனசில் ஒரு தெளிவானது பிறக்க போகுது. ஓகே, நம்மளுடைய மைண்டில் ஒரு தெளிவான எண்ணங்களும் ஒரு தெளிவான சிந்தனையும் உருவாகிடுச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி பண்ணிட முடியும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறதா இருந்தாலுமே கூட ஒரு முறைக்கு பல முறை யோசித்து வந்து செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த மாதிரி உதவிகள் கிடைக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் உங்களால் செய்ய முடியும். ஆனால் எதிர்பாராத செலவுகளும் இந்த டைமில் இருக்கிறதுனால இந்த செலவுகளை வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கிற மாதிரி பாருங்கள். அத்தியாவசிய செலவுகளை மட்டும் செய்யுங்க, அனாவசியமான செலவுகளை வந்து தவிர்த்துக்கோங்க. சொத்து மனை இது சம்மந்தமான காரியங்களில் தடைகள் எதுவும் இருக்குது, தாமதங்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா அது தொடர்ந்து தாங்க இருக்க போகுது. அதனால் அந்த விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். வீணாக ஒரு பயமானது உங்களுக்கு ஏற்படும். அந்த பயம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒன்று தான். அது உங்களுடைய மனசுக்கு தெரியும். ஆனாலுமே அந்த ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏற்கனவே ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்திருக்கீங்க அப்படின்னா அந்த காரியங்களுக்கான பலன்களை அடைய வேண்டி இருக்கலாம். ஸோ நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வீண் வழக்கு விவகாரங்களானது ஏற்படலாம். அதனால் அரசியல் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வெளிநாட்டுக்கு பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு அதிகமாக ஏற்படலாம். ஸோ நான் உங்களுக்கான ஒரு சான்ஸ் கிடைக்கலாம். மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகளை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வேலை விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த டைமில் வந்து பயணங்கள் வந்து அதிகமாக எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த டைமில் மிதுன ராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் எதிர்பாலினத்தரோடு பழகும் பொழுது, ஸோ பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தால் பெண்ணோடையும் பெண்ணாக இருந்தால் ஆணோடையும் நீங்கள் பழகுறீங்க அப்படின்னா கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய மனசில் ஒரு விதமான கலக்கமும் பயமும் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதனால் அதெல்லாமே வந்து நீங்கி ஒரு புதுசாக தெம்பு கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு மகிழ்ச்சியும் வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிகளுக்கு ஏற்ப பலன்கள் வந்து கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னா கொஞ்சம் டிலேவாக கிடைக்கும், அவ்வளோதான். நீங்கள் எடுத்த உடனே எல்லாத்துக்குமே நல்ல ரிசல்ட் வரணும் அப்படின்னா எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். கூடுதலாக நிறைய மதிப்பெண்கள் பெறணும் அப்படின்னா அதிக நேரம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ படிப்பில் நீங்கள் அதீத கவனத்தை வந்து செலுத்துனீங்க அப்படின்னா இந்த டைமில் நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அடைய முடியும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் அப்படிங்கிறது ஏற்பட தான் செய்யும். ஸோ ஒவ்வொரு நாளுமே என்ன விஷயங்கள் நடக்குதோ அது ஏற்கனவே எழுதப்பட்டது, தீர்மானிக்கப்பட்டது. ஸோ அது கண்டிப்பாக நடந்தே தான் தீரும். ஆனாலுமே கூட முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால அதிலிருந்து ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம எச்சரிக்கையாக வந்து இருக்க முடியும். அதுதான் நமக்கு முக்கியமும் கூட. நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் வந்து உதவியாக இருக்குது அப்படின்னா இதுக்காக தாங்க. முன்னாடியே நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு கெட்டதாக இருக்கலாம், நல்லதாக இருக்கலாம். முன்னாடியே தெரிஞ்சுக்கும் பொழுது அதற்காக நம்மளை நம்மளே தயார்படுத்திக்கிறோம். நிறைய விஷயங்களுக்கு முன்னெச்சரிக்கையாகவும் இருந்துக்கிறோம். அதனாலேயே ஜோதிடத்தை பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா விரும்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ கட்டாயமாக உங்களுக்கும் ஜோதிடம் பிடிக்கும், அடிக்கடி நாங்கள் ஜோதிடம் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்குது, ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்குது அப்படின்றவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை சால்வ் பண்ணுறதுக்கு எளிமையான ஒரு பரிகாரமும் ஜோதிட ரீதியாக வந்து இருக்கும். அது மாதிரி தான் இந்த டைமில் மிதுன ராசி நேயர்கள் வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பெருமாளை தாங்க வழிபாடுகள் செய்யணும். அதுவும் புதன்கிழமையில் பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக புதன்கிழமை பார்த்து பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபமேற்றி நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான தடைகளும் நீங்கி உங்களுக்கு முன்னேற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்கும். கட்டாயமாக இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. மற்றபடி வேறு பெருசாக வந்து பரிகாரங்கள் செய்யணும், நிறைய செலவு பண்ணணும், நிறைய பரிகாரங்கள் நேர்த்திக்கடன்கள்லாம் செலுத்தணும், உடல் வருத்தி செய்யணும் அப்படின்லாம் எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க. எப்போதுமே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ இது மாதிரி எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் செய்தாலே போதுமானது தாங்க. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை மிதுன ராசி நேயர்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கட்டாயமாக இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும், பயனளிக்கக்கூடிய வகையிலையும் இருந்திருக்கும். அந்த வரிசையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பல்வேறு விதமான சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களும் தாங்க ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ எளிமையான விஷயம் தானே, இதனால இந்த பலன் கிடைக்குமா அப்படின்லாம் வந்து எப்போதும் வந்து நினைக்கக்கூடாது. ஸோ எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், அதற்குரிய அற்புதமான பலன்களை உங்களால் வந்து கண்டிப்பாக வந்து அடைய முடியும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிதுனராசி நேயர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த பதிவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வந்து அடைய போகிறீங்க, சந்திக்க போகிறீங்க. ஸோ வீட்டில் யாராவது இருக்காங்க அப்படின்னா கூட உங்களுக்கு இதனுடைய பலன்கள் தாக்கங்கள் நிச்சயம் இருக்குங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கட்டாயமாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய விஷயங்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்க.